தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே ரங்கநாதபுரம் கரட்டுப்பட்டி கிராமத்திற்கு நடுவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அரசு மதுபான கடை செயல்பட்டு வந்தது. கடைகளுக்கு அருகே பள்ளிகள் மற்றும் ஏராளமான குடியிருப்புகள் இருந்து வந்த நிலை இந்த மதுபான கடையால் அப்பகுதியில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மது பிரியர்கள் அவ்வழியே செல்லும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அச்சுறுத்தலாகவே இருந்து வந்து மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் பொதுமக்களின் எதிர்ப்புகளை அடுத்து அரசு மதுபான கடை அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு அதே இடத்தில் புதிதாக தனியார் மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் மதுபான பார் திறக்கப்படுவதாக ஊர் பொதுமக்களுக்கு தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து பள்ளி கல்லூரிகள் மற்றும் குடியிருப்பு அருகில் மதுபான கடை திறக்கக்கூடாது என பொதுமக்கள் மற்றும் அந்த பகுதியை சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவர்கள் தேனி மாவட்ட ஆட்சியரிடம் கடந்த மாதம் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்நிலையில் தற்போது அந்த இடத்தில் மதுபான பார் செயல்படுவதற்கான கட்டிடம் கட்டப்பட்டு வரும் நிலையில் மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் தங்கள் ஊர்களில் சுவரொட்டிகளை ஒட்டி எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ரங்கநாதபுர கிராமம் அருகே ராணி மங்கம்மாள் சாலையில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியை சேர்ந்த முதல்வர் மற்றும் அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் மதுபான கடை செயல்பட்டு வருவதால் பள்ளி மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அபாயம் இருப்பதாக கூறி தேனி மாவட்ட ஆட்சியரிடம் மதுபான கடையை செயல்பட அனுமதிக்க கூடாது என கோரிக்கை மனுவை அளித்தனர். பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் கிராம மக்களின் கையெழுத்துடன் அந்த பகுதியில் மதுபான கடை செயல்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வழங்கப்பட்டது. பேட்டி சதீஷ், தனியார் பள்ளி முதல்வர்.
வச்சுருக்கோம். திரும்ப மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் அங்கே பொதுமக்களுக்குமே பாதுகாப்பு இல்லாத பட்சத்தில் நாங்கள் திரும்ப ஒரு மனு கொடுக்க வந்திருக்கோம். இது மாதிரி தொடர்ந்து இந்த நடவடிக்கை ஈடுபடுறப்போ பெண்களுக்குண்டான பாதுகாப்பு, மாணவர்களுக்குண்டான பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகவே இருக்குது. இப்போ பள்ளியின் சார்பாக நாங்கள் இறங்கி உள்ளே வந்திருக்கோம். இப்போ இது தொடர்ந்து நடக்கிறப்ப பள்ளி பெற்றோர்களும் மாணவிகளும் அச்சப்படுற காரணத்தினால இதுங்க அடுத்து உங்கள் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மாணவர்களும் பெற்றோர்களும் சேர்ந்து போராட்டம் நடத்துகிறதா எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னுக்கூட்டியாகவே நம்ம அரசாங்கத்தில் இதை தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு இந்த மனு கொடுக்க வந்திருக்கோம். இதன் பேரில் அவங்க கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க, அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோட இந்த செய்தியை நான் உங்கள்கிட்ட பகிர்றேன். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அடுத்த கட்டமாக பொதுமக்களோடு சேர்ந்து பள்ளி மாணவர்களும் பெற்றோர்களும் இணைந்து போராட்டம் நடத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பேர் என்ன?
என்னோட பேர் சதீஷ், நான் பள்ளியினுடைய முதல்வர்.